இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கைக்கான சரியான கணக்கை ஆண்டவரிடத்தில் நாம் ஒப்படைத்தால் மட்டுமே மீட்பை பெற்றுக்கொள்ள முடியும், நிலை வாழ்வை நாம் அடைய முடியும் என்கின்ற பாடத்தை ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். கொடிய குத்தகைக்காரர் உவமை நம்முடைய சிந்தனைக்கு இன்றைக்கு தரப்பட்டிருக்கிறது. நிலக்கிழார் ஒருவர் தன்னுடைய நிலத்தை பண்படுத்திவிட்டு அதை குத்தகைக்கு விட்டு நெடும் பயணம் மேற்கொள்ளுகிறார். திரும்பி வந்த பிறகு தன்னுடைய தொழிலாளர்களை அனுப்பி தனக்கு உரிய பழங்களை பெற்று வரும்படி அனுப்புகிறார். அந்த பணியாளர்களோ அனுப்பப்பட்ட தொழிலாளர்களை, அவருடைய மகனை எல்லாரையுமே கொன்று போடுகிறார்கள். இந்த ஒரு உவமை நமக்கு தரக்கூடிய பாடம் என்னவென்றால், நாம் நம்முடைய இந்த உலக வாழ்க்கையில ஆண்டவர் கொடுத்திருக்கிற நம்முடைய பொறுப்புகளை நாம் சரியாக செய்கின்ற பொழுது, அவருக்கு உகந்த வகையில் நாம் அதை செய்து முடிக்கின்ற பொழுது நிலை வாழ்வு நமக்கு பரிசாக உண்டு. ஆனால் கடமை உணர்வு இல்லாமல், பொறுப்பு இல்லாமல் நாம் நடந்து கொண்டால் கடவுளையும் மறுத்து கடவுளின் சாயலில் உள்ளவர்களுக்கும் நாம் செய்ய வேண்டிய கடமைகளை நாம் செய்யாத பொழுது நாம் அழிவுக்குள்ளாவோம் என்பதை ஆண்டவர் குறிப்பிடுகிறார். அன்பிற்குரியவர்களே, அந்த நிலக்கிழார் செய்த காரியம் பாருங்கள். அந்த நிலத்தை அவர் பண்படுத்தவும் பாதுகாக்கவும் ஏராளமான முன்னேற்பாடுகளை அவர் செய்து வைக்கின்றார். நிலத்தை பண்படுத்துகின்றார், சுற்றிலும் பாதுகாப்பிற்காக வேலி அமைக்கின்றார், பிழிவு குழி கட்டுகின்றார், காவல் மாடமும் கட்டுகின்றார். குத்தகைக்கு வேண்டிய எல்லா பணிகளையும் செய்துவிட்டுதான், ஆயத்த பணிகளை எல்லாம் செய்துவிட்டுதான் குத்தகைக்கு விட்டு செல்லுகிறார். இப்பொழுது அதை எடுத்தவர்கள் அதை பண்படுத்தி பலனை அனுபவித்தால் போதும். அந்த பலனிலிருந்து நிலக்கிழாருக்குரிய சதவிகிதத்தை கொடுத்தால் போதும். ஆனால் அதை அவர்கள் செய்ய தவறினார்கள். அன்பானவர்களே, அந்த நிலத்தை சுற்றி அவர் அமைத்த அந்த வேலியும் காவல் மாடமும் பிழிவு குழியும் நம்முடைய வாழ்க்கையில எதை குறிப்பிடுகிறது என்று சொன்னால், நம்முடைய தந்தையாம் கடவுள் நாம் ஒவ்வொருவரும் மீட்படைய தன் மகன் இயேசுவின் வழியாக, அவருடைய சாவின் வழியாக, உயிர்ப்பின் வழியாக ஏற்படுத்தி கொடுத்த மீட்பு திட்டத்தை குறிப்பிடுகிறது. எனவே அந்த திட்டத்திலே நாம் பங்கு பெற நம்முடைய அன்றாட கடமைகளை நாம் கடமை உணர்வோடு செய்தாக வேண்டும். நாம் கடவுளுக்கு கணக்கு கொடுத்தாக வேண்டும்.
ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? அன்றைக்கு எப்படி பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள், சதுசேயர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ள மறுத்தார்களோ, நாம் வாசிக்கிறோம் யோவான் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 11வது இறைவார்த்தையில, அவர் தமக்கு உரியவர்களிடம் வந்தார், தமக்கு உரியவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். ஆகையினால் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அவர் அமைத்து வைத்திருக்கிற மீட்பின் பாதையில தொடர்ந்து நாம் பயணிப்போம். ஒரு கணவனாக, மனைவியாக, ஒரு துறவரத்தாராக, ஒரு குருவாக, யார் எப்படி இருந்தாலும் அவர் அவர்களுக்கான பணியை ஆண்டவர் விரும்புவதைப் போல செய்கின்ற பொழுது நிச்சயமாய் நாம் பலனை கொடுப்போம். அன்பானவர்களே, இறுதியாக தன் மகனையாவது மதிப்பார்கள் என்று சொல்லி நிலக்கிழார் தன்னுடைய மகனை தொழிலாளர்களிடத்தில் அனுப்புகிறார். ஆனால் அந்த மகனையும் அவர்கள் சாகடிக்கிறார்கள், ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அந்த மகன் நம் ஆண்டவர் இயேசு. நம்முடைய வாழ்க்கையில நல்லவைகளின் பாதையிலே நாம் செல்ல வேண்டும் என்று அறிவுறுத்துகின்ற இயேசு என்பதை நாம் உணர வேண்டும். அவர் காட்டுகிற பாதையிலே நடவாமல், அவருடைய வார்த்தைகளை நாம் வாழ்வாக்காமல் இருந்தால், நாம் அவருடைய பிரசன்னத்தை, நம்முடைய வாழ்வில் அவர் செயல்படுவதை நாம் தடுத்து நிறுத்துகிறோம் என்று ஆகிவிடும். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் மீட்படைய உம் திருமகன் இயேசுவின் சிலுவை சாவின் வழியாக, உயிர்த்தெழுதலின் வழியாக நீர் வழி செய்திருக்கிறீரே. அந்த மீட்பின் முழுமையை நாங்கள் பெற்றுக்கொள்ள அவர் காட்டின பாதையிலே நாங்கள் நடக்கவும், அவர் சொல்லின வார்த்தைகளின்படி எங்கள் வாழ்வை அமைத்துக் கொண்டு உம்முடைய திராட்சை தோட்டமாகிய இந்த உலகத்தில நான் உமக்குரிய பலனை கொடுக்க, என் வாழ்வின் இறுதியில நிலை வாழ்வையும் பரிசாய் பெற்றுக்கொள்ள என்னை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன்.